Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கைலாய பரம்பரை தருமையாதீனத்திற்கு சொந்தமான திருவையாறு ஸ்ரீ பஞ்ச நதீஸ்வர சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீ தர்ம் தர்ம சம்வர்தினி அம்பாள் ஆடிப்பூர மகோற்சவ பத்திரிகை இதோ உங்களுக்காக. என்னென்ன நாட்களில் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது என்றதை உங்களுக்கு சுருக்கமாக தேதி வாரியாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது, என்னென்ன வாகனங்களில் சுவாமி வீதி உலா வருகிறார் என்ற தகவலையும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்த்து பயன்பெறுங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். முதல் திருநாள் கீழே வந்து உங்களுக்கு தேதி நேரம் வாரியாக என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது என்ற தகவல். இரண்டாம் திருநாள் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சேஷ வாகனம். மூன்றாம் திருநாள் இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை கிளி வாகனம். நான்காம் திருநாள் இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காமதேனு வாகனம். ஐந்தாம் திருநாள் இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை வெள்ளி ரிஷப வாகனம். ஆறாம் திருநாள் இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்ன வாகனம். ஏழாம் திருநாள் இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை சிம்ம வாகனம். எட்டாம் திருநாள் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை குதிரை வாகனம். ஒன்பதாம் திருநாள் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை திருதியை திதி மகம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி நாழிகை மூன்று முப்பதுக்குள் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் காலை கடக லக்னத்தில் ரத ரதாரோகணம். பத்தாம் திருநாள் இருபத்தெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை ரிஷப வாகனம் காலை ஒன்பது மணிக்கு காவிரியில் ஆடிப்பூரம் தீர்த்தவாரி, இரவு துவஜாரோகணம், அம்பாள் சப்த பிரதர்ஷனம் எழுந்தருளல். இந்த ஆன்மீக தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.